மூஸா அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்துக்கே பயம் இல்ல. நமக்கு மலக்குல் மௌத்துடைய பேரை கேட்டாலே பயம். சகோதரர்களே, மலக்குல் மௌத்துக்கு கொடுத்தாங்க அறை ஒன்று, கண்ணத்துல கண்ணொன்று பறக்கிறதுக்கு. மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஏன் அவ்வளோ வீரன், தைரியசாலி. ரெண்டு பேர் சண்டை குர்ஆன்ல வருது, குர்ஆன்ல வருது, ரெண்டு பேர் சண்டை. மூஸா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க அந்த வழியால. ஒருத்தன் உதவி கேட்கிறான், மூஸா அலைஹிஸ்ஸலாம் எங்களை காப்பாத்துங்க. இன்னும் நபியாகல்ல மூஸா அலைஹிஸ்ஸலாம், இன்னும் நபியாகல்ல. மூஸா அலைஹிஸ்ஸலாம் எங்களை காப்பாத்துங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, விலகு, தள்ளு, சண்டை பிடிக்காத. ஆ ஆண்டு சண்டை பிடிச்சார். ஒன்றும் இல்ல, ஒரு தள்ளு தான். இப்படி புடிச்சு ஒரு அடி, ஒரு தள்ளு. فَوَكَزَهُ مُوسَى فَقَضَى عَلَيْهِ. அல்லாஹ் சொல்றான், ஒரு தள்ளு தான் தள்ளினார், கீழே உளுந்து அவன் செத்தே போய்த்தான். கீழே உளுந்து அவன் செத்து போய்த்தான். நம்ம தள்ளினா யாராவது உளுந்து சாவுவானா? மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு பெரிய பலசாலி, வீரன், மாவீரன், அல்லாஹ் தவிர யாருக்கும் பயம் இல்லை. மூஸா அலைஹிஸ்ஸலாம் இந்த காரூனுக்கு பயப்படுவாங்களா? சொன்னாங்க, நீ யாரா இருந்தாலும் எனக்கு ஒன்றும் இல்ல, மரியாதையா உண்ட சொத்து செல்வங்கள்ல இருந்து ஜகாத் எடுத்து வெளியே வை, ஜகாத் எடுத்து வை, அல்லாஹ்ட கடமையை கொடு. காரூன் பார்த்தானா இந்த மூசா நபியோட தப்பே இல்லாது, இல்லண்டா கேட்க மாட்டார், அடிச்சாவது பறிச்சுட்டு போயிருவார். ஆகையால இவரை வேற முறையில தான் மடக்கோன். ஜக்காத் நிதியம் அக்கரப்பத்திலையும் பெரிய முயற்சி செய்யறாங்க, பெரிய முயற்சி செய்யறாங்க. உலமாக்கள் இருக்கிறாங்க, புத்திஜீவிகள் இருக்கிறாங்க. ஜக்காத் கடமையா அல்லாட சொத்தை யாரும் அதுல விளையாடிடப்படாது. யாரு ஜக்காத்துல விளையாடுறீங்களோ, அல்லாட கடமைகள்ல விளையாடுறீங்களோ, உங்களோட சொத்து செல்வங்கள்ல இருந்து அல்லாட பங்கு, அனாதைகள பங்கு, ஏழைகள பங்கு, இதுல விளையாட்டு போடுறீங்களோ, உங்களுக்கு ஆகப்பெரிய முன்முதாரணம் காரூன். வரலாற படிச்சீங்கன்னா ஒரு நாளும் ஜக்காத் கொடுக்காம இருக்க மாட்டீங்க. அதான் கிதாபையும் சொல்லி பேரையும் சொல்லி இடத்தையும் சொல்லிட்டேன், போய் தேடி பாருங்க. சகோதரர்களே, காரூன் பார்த்தானா ஒவ்வொரு நாளும் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யற, தண்ட கூட்டத்தார்களுக்கு பயான் செய்யற, மார்க்கத்தை பத்தி, தொழுகையை பத்தி, ஜக்காத்தை பத்தி, நோம்ப பத்தி எல்லாம் பயான். ஒரு நாள் காரூன் வாரான், மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்துக்கு பயான் செய்யறாங்க விபச்சாரத்தை பத்தி. விபச்சாரம் செஞ்சா என்ன தண்டனை?
ஆஹ் திருமணம் முடிச்சவன் செஞ்சா கல்லால் அடிச்சு கொள்ளும், திருமணம் முடிக்காதவன் செஞ்சா நூறு கசையடி ஆளுக்கு போட்டு வெளுக்கணும். இப்ப காரூன் வந்து கேட்டானாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் நீங்களும் இந்த குற்றத்தை செஞ்சா அல்லாஹ் காப்பாத்தணும், உங்களுக்கும் அதே தண்டனையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, எனக்கும் அதே தண்டனை தான். சொன்னானா, நீங்க ஒரு பெண்ணோட தவறா நடந்துட்டீங்க, அந்த பெண்ணு ஒரு குழந்தையும் பெத்தெடுத்திருக்கிறா. சுப்ஹானல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரோட கொஞ்சம் பார்த்து விளையாடணும். நாம பெரிய பணக்காரா கூட விளையாடுறது எல்லாம் வேற. அல்லாஹ்வோட உள்ள மக்கள் இருக்கிறாங்களே, ஈமானோட உள்ள மக்கள் இருக்கிறாங்களே, கையேந்தினா துவா கபூலாற மக்கள் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு அநியாயம் செய்ய போனா அல்லாஹ் உடனே அழிச்சு போட்டுருவான், அல்லாஹ் உடனே அழிப்பான். அவங்கெல்லாம் அல்லாஹ்வோட பவரை கையில வச்சிருக்கிறார்கள், அல்லாஹ்வோட உதவிய கையில வச்சிருக்கிறார்கள். அவங்களோட விளையாட போகக்கூடாது, மார்க்கத்துல விளையாட போகக்கூடாது. எங்களால மார்க்கத்துக்கு பங்களிப்பு செய்யலாதா கை கட்டி பார்த்துட்டு இருக்கணும். செய்யறவனையும் போய் தடுக்கப்படாது. ஒரே இவருக்கு பள்ளி தானா, இவருக்கு பொஞ்சாதி உள்ள இல்லையா, ஒரே இவருக்கு அங்கேயும் இங்கேயும் சமூகம் அலைகிறாரு, கொஞ்சம் உழைக்கிற இல்லையா, நாலு கறி புளி வாங்கி நல்லா தின்ற இல்லையா, கொஞ்சம் பொண்டாட்டி புள்ளையில கூட்டிட்டு ஒரு ட்ரிப் கொண்டு போற இல்லையா, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அவன் அல்லாஹ்வுக்காக வாழ்றான் உலகத்துல, அல்லாஹ் அவனை வாழ வைப்பான். நாங்க கண்ணால பாக்குறோம் எத்தனையோ பேர். ஒருவா சல்லி இல்ல ஹஜ்ஜிக்கு போறான், ஒருவா சல்லி இல்ல அல்லாஹ்வோட பாதையில அமெரிக்காவுக்கு போறான், ஒருவா சல்லி இல்ல முழு உலகமும் போறான். இஸ்மாயில் ஹஸரத் ரஹிமஹுல்லாஹ் எழுபத்தி ரெண்டு நாட்டுக்கு போனாங்க அல்லாஹ்வோட பாதை. எழுபத்தி ரெண்டு நாடு. இந்த ஸ்ரீலங்கால யாரும் போயிருக்க மாட்டாங்க. எழுபத்தி ரெண்டு நாடு. அவரோட வியாபாரம் என்ன தெரியுமா? என்ன வியாபாரம்? கரிஞ்சீரக உருண்டை, இதான் அவரோட தொழில். நம்புவீங்களா? இதெல்லாம் கண்ணால கண்டது. இதெல்லாம் கேளுங்க. ரஷாதியா கொழும் மர்க்கஸ் ஓதினாக்கள்கிட்ட கேளுங்க, நாவலப்பிட்டி ஆஷ்மியால ஓதினாக்கள்கிட்ட கேளுங்க, இனாமுல் ஹசன் அட்டுலுகம மதரசால போய் கேளுங்க, குருநாகல் மெல்சிரிபுர மதரசால போய் கேளுங்க. இதெல்லாம் அவர் உருவாக்கின மதரசா. எந்த மதரசாக்கும் நான் தான் பிரின்சிபல் பேர் எடுக்கல, போய் சேர்ந்துட்டார். எவ்வளவு இஹ்லாஸ் இருக்கும் மதரசா. சுபஹானல்லாஹ், நடக்குது பெரிய பெரிய மதரசாக்கள். எல்லாத்துக்கும் நன்மை போகுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய மக்கள் நம்மட கண்ணுக்கு முன்னால வாழ்ந்தவங்க. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், சரி அந்த பொம்பளைய கொஞ்சம் கூட்டிட்டு வாவே, யாருன்னு பாப்போம். ஒரு பொம்பளை வாரா, கையில ஒரு புள்ளையும் தூக்கிக்கிட்டு விறு விறு விறுன்னு வாரா. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் சொல்லல, ஒரு பார்வை தான் பார்த்தாங்களாம். யாருன்னு பார்க்கணுமே இனி, நான் தான் வாப்பான்றான், விபச்சாரம் செஞ்சேன்றான். பார்த்ததான் பார்வை. அந்த பொம்பளை கிடு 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 கிடுன்னு நடுங்க ஆரம்பிச்சிட்டான். நடுங்குது பாலுக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தா மலக்குல் மௌத்தே நடுங்குறார். பொம்பளை எல்லாம் ஏமாத்துறோம், நடுங்குறா. சொன்னாவா, அல்லாஹ்வுடைய நபியே, அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிச்சிருங்க, அல்லாஹ்வுக்கா என்ன மன்னிச்சிருங்க, இந்த பாவி இந்த காரூன் இருக்கானே இவன் தான் எனக்கு சல்லி எல்லாம் தந்து உங்களுக்கு எதிரா பேச சொன்னா நானும் பணத்தை கண்டத்தோட வாயை பொளந்து வந்துட்டேன், உங்களை பார்த்தத்தோட எனக்கு ஒன்றுமே ஓடுதில்ல, அல்லாஹ்வுக்காக என்ன மன்னிங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்த ஆத்திரம் கோபம், உடனே காரூனை புடிச்சு அடிக்கல, விழுந்தார் சுஜூதுல. அல்லாஹ் தானே இருக்கான், ஆக பெரியவன் இருக்கான், அவன் தீர்ப்பு வரணும். இப்ப விழுந்தார் சுஜூதுல மூசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னான், மூசா இர்ஃபா ரஅஸக், தலையை தூக்குங்க. தலை தூக்குற மாதிரி இல்ல, அவ்வளவு ஆத்திரம். திரும்பியும் அல்லாஹ் சொன்னான், இர்ஃபா ரஅஸக், மூசா தலையை தூக்குங்க. தலை உயர்ற மாதிரி இல்ல, அல்லாட அல்லாட சலுக கூட தேவைப்படுது இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அல்லாஹ் சொன்னான், நான் சரி தலையை தூக்குங்க, முறில் அருள பூமிக்கு கட்டளை போடுங்க, நீங்க என்ன கட்டளையை போடுறீங்களோ அந்த கட்டளைக்கு பூமி கட்டுப்படும். கிடைச்சிச்சு நல்ல ஒரு சான்ஸ். எழும்பினார், சொன்னார், யா அருது ஹுதீஹி, ஏ பூமியே இந்த காரூனை நீ சுழி வாங்குவாயாக. பூமி என்ன செஞ்சிச்சு? காரூண்ட ரெண்டு காலையும் ஒரு புடி. இப்ப காரூனுக்கு விளங்கி நம்மட பணம், நம்மட பலம், நம்மட பராக்கிரமம், நம்மட டாம்பீகம், நம்மட படாடோபம், நம்ம காட்டின படம் ஒன்றும் இங்க வேலைக்கு ஆகாது. நம்மளை யாரு காப்பாத்தணும்? இப்ப அவன்ட சிந்தனையில மூசா நபி தான் நம்மளை காப்பாத்தணும், வேற ஒத்தராலையும் நம்மளை காப்பாத்த முடியாது. மூசா மூசா என்ன காப்பாத்து என்ன காப்பாத்து கத்த ஆரம்பிச்சிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹுதீஹி, இன்னம் சுழி வாங்கு. முழங்கால் வரைக்கும் பூமிக்குள்ள போயிட்டு அவங்க கத்துறா, மூசா மூசா மூசா. மூசாவும் இல்ல ஈசாவும் இல்ல, போ உள்ளுக்கு போ உள்ளுக்கு. இடுப்பு நெஞ்சி கழுத்து உள்ள போயிடுச்சு. மூசா மூசா மூசா, ஆஹா உனக்கு இரக்கமே இல்லை, போ உள்ளுக்கு. முழுமையாக காரூன் பூமிக்குள் சுழி வாங்கப்பட்டான். அவன் மட்டும் இல்ல, ஒரு வாக்கும் உதவாத தீனுக்கு செலவழிக்கப்படாத சொத்து அல்லாட பார்வையில கால் தூசிய விட மோசம். வகசஃப்னா பிஹி வபிதாரிஹில் அருள். அல்லாஹ் சொல்றான், அவனையும் பூமிக்குள்ள சுழி வாங்கினோம், அவன் சொத்து செல்வம் ஊடு காணி எல்லாம் பூமிக்குள்ள வைத்து. இப்ப மூசா மூசாண்டு எழுபது தரம் கெஞ்சினானா அலைஹிஸ்ஸலாம். அவங்களோட பேரை சும்மா சொல்றதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லை, சம்பவம் சொல்றதுக்காக நான் சொல்றேன். அவரை போல ஒரு நபியுடைய வரலாறு நான் படிக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பின்னால் ஆக விருப்பமான ஒரு நபி, அவ்வளவு தைரியசாலி, அவ்வளவு வீரன், அல்லாஹ்வோட நேரடியா பேசினவர். அவருடைய வரலாறை படிச்சாலே ஒரு உற்சாகம் வரும். குர்ஆன்ல நூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள்ல அவரோட பேர் இருக்குது.
சகோதரர்களே, அல்லாஹ் கேட்டானா, இரக்கமுள்ள ரஹ்மான், உலகத்தில நமக்கு ஒருத்தர் அநியாயம் செஞ்சாலே நம்ம அவனை எப்படி பழி வாங்கலாம், அவனை எப்படி தண்டிக்கலாம்? ஒத்தனை பிடிக்கல, அவன் ஒன்றுமே செய்யல, சும்மா ஒருத்தருக்கு என்ன பிடிக்கலன்னு வைங்களே, என்ன பத்தி எல்லா இடத்தையும் தப்பா சொல்லி திரிவான். ஒன்றும் செய்யலனா என்ன பிடிக்கல அவனுக்கு, என்ன பயம் பிடிக்கல, இவர் என்ன உரமா துள்றாரு, அப்படி ஒரு சிந்தனை அவனுக்கு. அவன் யார்கிட்ட கேட்டாலும் இவரை விட்டா அவங்களுக்கு ஆள் இல்லையா, வேற ஒருத்தரும் இல்லையா, ஏதாவது சொல்லிக்கிட்டு திரிவான். அவன் நோய் அது. சகோதரர்களே, சும்மாவே ஒரு அநியாயம் செய்யாமலே இவ்வளவு அநியாயம் உலகத்துல நடக்குது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு அநியாயம் செஞ்சவன், அல்லாஹ்ட கடமையை மறுத்தவன் இந்த காரூன். அல்லாஹ் கேட்டானாம், யா மூசா, யா மூசா, மா அக்லவ கல்பக், ஏன் உங்களோட உள்ளம் இவ்வளோ கடினமாக மாறிவிட்டது? மூசாவே, உங்களோட உள்ளம் ஏன் இவ்வளோ கடினமாக மாறியது? இஸ்தகாஸ பிக சப்ஈன மர்ரத்தன் ஃபலம் துகிஸ்ஹு, எழுபது தரம் கெஞ்சினானே, ஒன்று ரெண்டுண்டா பரவாயில்ல, எழுபது தரம் மூசா மூசா என்ன காப்பாத்துங்க எழுபது தரம் உங்களிடம் உதவி கேட்டு மன்றாடினானே, பலம் துகிஸ்ஹு, நீங்க அவனை காப்பாத்தலே, அவனுக்கு உதவி செய்யலே. அல்லாஹ் சொன்னானாம், அவன் பாவிதான், அவன் பயங்கரவாதிதான், என்ன மார்க்கத்தை மறுத்தவன் தான். ஆனால் மூசா மூசா என்று எழுபது தரம் கத்தின வாயால் லவிஸ்தகாசபி மர்ரத்தன், ஒரு தரம் அல்லாஹ் என்ன காப்பாத்து என்று சொல்லி இருந்தால் நான் அவனை காப்பாத்தி இருப்பேன். அவன்தான் அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அது மட்டும் இல்ல மூசா, கியாமத்து நாள் வரைக்கும் பூமியை யாருக்கும் வழிபடாமல் நான் ஆக்கி இருப்பேன். எவ்வளவு இரக்கம் உள்ளவன் சகோதரர்களே, எவ்வளவு இரக்கம் உள்ளவன். ஆனால் உலகத்தில் மாத்திரம்தான் அவன் இரக்கம் உள்ளவன். அவனுடைய இரக்கத்தால் தான் அவன் சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறான். அவன் ரஹ்மான், அளவில்லா அருளாளன், ரஹீம். ரஹீம் என்றாலும் இரக்கம்தான். ஆனா உலகத்துல ரஹ்மானா இருப்பானாம், ஆகிரத்துல ரஹீமா மாறிடுவானாம். உலகத்துல ரஹ்மானா இருப்பானாம், ஆகிரத்துல ரஹீமாக மாறுவானாம். அப்படி முன்னுக்கு வந்து உட்காருங்க பிள்ளைகள், வாங்க. ஆகிரத்துல ரஹீமா மாறிடுவான். ரஹ்மான் என்றாலும் இரக்கம் தான், ரஹீம் என்றாலும் இரக்கம் தான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ரஹ்மான் என்றா நான் சொன்னனே, காரூன போல ஆக்களுக்கும் அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான். உலகத்தில் அல்லாவே இல்ல என்று சொன்னாலும் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அவனையும் பென்ஸ் கார்ல போக வைப்பான், உலகத்துல ஆகப்பெரிய கோடீஸ்வரனா மாத்துவான். ஆனா ரஹீமண்டா என்ன தெரியுமா? ஆகிரத்துல யாரு நல்லவங்களா வாரீங்களோ, யாரு தொழுகையோட வாரீங்களோ, யாரு தாவத்தோட வாரீங்களோ, யாரு ஹராத்த தின்னாம வாரீங்களோ, யாரு வட்டி எடுக்காம வாரீங்களோ, அப்படியான மக்களோடு மட்டும்தான் இரக்கம் காட்டுவான். பாவிகளோடு இரக்கம் காட்டவே மாட்டான்.